மிகவும் பயங்கரமான அனுபவம். ஓர் haunted வீட்டில் ஒரு நாள் கழிக்க முடிவு செய்தோம். அந்த வீட்டை எல்லோரும் எச்சரித்தனர். அந்த வீட்டை பற்றி ஊரவர்கள் கூறுவது, அதில் நுழையும் ஒருவரும் ஒருபோதும் ஒரே மாதிரியானவராக எடுப்பதாக கூறப்பட்டது. நாங்கள் வீட்டின் கடவு சுவரியை கடக்கும்போது நம்ப முடியாத குளிர் எங்கள் முதுகில் நகர்ந்தது. வீட்டின் உள்ளே உள்ள காற்று மிகவும் பரப்புக்குள் உணர்வு அளிக்கவும், நாங்கள் அங்கு இருப்பது போலவே யாரோ நம்மை கவனித்துக் கொண்டிருந்தது போலவும் இருந்தது. ஒவ்வொரு படியிலும் எங்கள் அடிப்படைகள் ஒலிக்கும்போது எங்களுடன் யாரோ அல்லது ஏதோ நுழைந்து கொண்டிருப்பதாக தோன்றியது. எங்கள் பயணம் தொடர்ந்தபோது நமக்கு மிக விரைவாகவே சில விசித்திரமான விஷயங்கள் நடந்தன. முதலில் மிக குறைவாக கேட்டு தொலைவில் இருந்து கேட்கும் குரல்கள், வீட்டே தன் மூலம் பேசுவது போல. ஆனால் நான் ஒரு முறுக்கு மின் கண்ணாடி முன் நின்றபோது என் கழுத்தில் ஒரு குளிர்ந்த முத்து தொட்டது. நான் உறங்கிவிட்டேன். கண்ணாடியில் ஒரு நிழல் என் பின்னணியில் நின்றது போல காணப்பட்டது. நான் திரும்பினேன். ஆனால் எவரும் இல்லை. என் இதயம் மிக வேகமாக தட்டி கொண்டது. இது என் கனவு என்று கூறிக்கொள்வேன் என்று கூறினேன். ஆனால் அது இல்லை.